பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்காள சத்தம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள், அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். ஆம், சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் கிருபையின் ரூபத்தில் இறங்கி வந்த மகிமையின் பிதாவின் நுகத்தை நீங்கள் சுமந்து கொண்டு பின்பு பிதாவின் காணக்கூடிய ரூபமாகிய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மகிமையின் பிதாவாகிய அவருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையை கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி விசுவாசத்தின் பரிபூரணத்தால் நீங்களும் கர்த்தருடைய சித்தத்தை கேட்கும் திராணி உடையவர்களாக சர்வ வல்லவரால் மறுரூபமாக்கப்படும் வரை மகிமையின் கர்த்தரிடத்தில் கற்ற அப்போஸ்தலராகிய எங்களால் உங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டும். ஏனெனில் மகிமையின் கிறிஸ்துவினுடைய விசுவாசிகளுடைய பார்வையில் அப்போஸ்தலர்களும் கர்த்தருடைய பார்வையில் தேவதூதர்களுமான எங்கள் மூலமாய் உங்களுக்கு சொல்லப்பட்ட வசனத்துக்கு விரோதமான எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வசனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவர் எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களில் உங்களுக்கு முன்னறிவித்து உங்களை எச்சரித்திருக்கின்றார். உணர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படி சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக கர்த்தராகிய கிறிஸ்துவினால் உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி உங்களை மீண்டும் அழைக்கின்றேன். நான் கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். ஆமென். நீங்களும் என்னை போல வார்த்தையும் சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்துவுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார் என்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். விசுவாசத்தால் நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று ஒன்று யோவான் நான்கு ஆறிலே கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வந்து கிறிஸ்துவுக்குள் ஒருவனாலும் மூட முடியாத திறந்த வாசலை நோக்கி மீண்டும் உங்களை அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். அவர் அவருடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளில் கர்த்தருடைய வருகையையும் நாம் அவரிடத்திலே சேர்க்கப்படுதலும் என்ற தலைப்பிலே கர்த்தராகிய வார்த்தையினிடத்தில் கற்றுக்கொள்வோம். இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனங்களை கொண்டு சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து உங்களுக்கு வெளிப்படுத்தி உபதேசிப்பதை உங்கள் விசுவாசத்தின் பிரகாசமான மனக்கண்களால் கண்டு உங்கள் விசுவாசத்தால் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று உங்களை மகிமையின் பிதாவினிடத்தில் அழைக்கின்றேன். நன்றாய் கவனியுங்கள். அன்றியும் சகோதரரே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையையும் நாம் அவரிடத்திலே சேர்க்கப்படுதலையும் குறித்து அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை அறிவிக்கின்ற பொழுது நீங்கள் கர்த்தருக்கு செவி கொடுக்கும்படியாக நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறது என்னவென்றால், ஒரு ஆவியினாலாவது வார்த்தையினாலாவது மகிமையின் உன்னதத்திலிருந்து நியமிக்கப்பட்ட அப்போஸ்தலர்களாகிய எங்களிடத்திலிருந்து வந்ததாய் தோன்றுகிற ஒரு நிருபத்தினாலாவது கிறிஸ்துடைய நாள் சமீபமாயிருக்கிறது என்று சொல்லப்பட்டால் உடனே சஞ்சலப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். கர்த்தராகிய கிறிஸ்துவின் உபதேசத்தையும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தையும் வசனங்களை மேற்கோள் காட்டி மாம்சத்தில் தங்களுக்கேற்றபடி உபதேசிப்பதினால் எவ்விதத்திலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் உங்களுக்குள் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு இருந்ததை கர்த்தராகிய கிறிஸ்து தந்த இளைப்பாறுதலாகிய விசுவாசத்தின் பரிபூரணத்தினால் உணர்ந்து கொண்டதால் உங்கள் அவ்விசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படியாமை அதன் நிறைவாகிய பாவம் அதன் நிறைவாகிய மரணம் என்ற கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் உங்களை விட்டு வெளிப்பட்டால் ஒழிய ரகசிய வருகை என்ற கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாளாகிய அந்த நாள் உங்களுக்கு வராது என்று எச்சரிக்கின்றேன். கேட்டின் மகனாகிய அவன் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எதிர்த்து நிற்கின்றவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ, ஆராதிக்கப்படுவது எதுவோ, அவை எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்துகின்றவனாயும் தேவனுடைய ஆலயத்தில், அதாவது கர்த்தர் காட்டிய கர்த்தருடைய ஆலயமாகிய உங்களுக்குள் தேவன் போல உட்கார்ந்து தன்னை தான் தேவன் என்று உங்களுக்கே காண்பிக்கின்றவனாயும் இருப்பான். உங்கள் மாம்சத்தினால் இப்பொழுது அப்போஸ்தலனாகிய நான் உங்களுக்கு தூரமாக தோன்றினாலும் பரிசுத்த ஆவியினால் நான் உங்களிடத்தில் இருந்த பொழுது இவைகளை சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? அவன் தன் காலத்திலே உங்களுக்கு வெளிப்படும்படிக்கு இப்பொழுது அவனை நீங்கள் அறியாதபடி உங்களை தடை செய்கிறது உங்கள் அவிசுவாசமே என்று இப்பொழுது அறிந்திருக்கின்றீர்களே. அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது. ஆனாலும் அவ்விசுவாசத்தால் உங்களை தடை செய்கிறவன் உங்கள் நடுவிலிருந்து கர்த்தர் தந்த விசுவாசத்தால் நீக்கப்படும் முன்னே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளான ரகசிய வருகையின் நாளாகிய அது உங்களுக்கு வெளிப்படாது என்று மீண்டும் எச்சரிக்கின்றேன். மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து தரும் இளைப்பாறுதலாகிய விசுவாசத்தின் பரிபூரணத்தால் மாம்ச சிந்தைகளினால் உண்டான அவ்விசுவாசம் உன்னை விட்டு நீக்கப்படும் பொழுது அந்த அக்கிரமக்காரன் உங்களுக்கும் இன்னார் என்று வெளிப்படுவான். உங்களை விட்டும் கர்த்தராகிய கிறிஸ்துவின் வல்லமையால் வெளியேற்றப்படுவான். அப்பொழுது அவனை கர்த்தராகிய கிறிஸ்து தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ணுவார். மகிமையின் கிறிஸ்துவின் சபையானவர்களே, இவைகள் உங்களிடத்தில் நிறைவேறினதையும் அவைகள் உங்களிடத்தில் நிலைத்திருக்கின்றதையும் அதனால் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்து தரும் அந்த கிருபையின் வரமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாளுக்காக இப்பொழுதே காத்திருக்கிறவர்களாக மறுரூபமாகி மகிமைக்கு திரும்பும் நாளாகிய அவர் அவருடைய இயேசு கிறிஸ்துவின் நாளில் கர்த்தரிடத்தில் அன்று ஸ்தேவான் பெற்றுக்கொண்ட அந்த ரகசிய வருகையை இன்று நாமும் பெற்று அவருடைய சித்தத்தின்படி நாம் அவரிடத்திலே உன்னதங்களில் இப்பொழுதே சேர்க்கப்பட ஆயத்தமாக கர்த்தருடைய சித்தமாகிய அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தினால் உங்கள் இருதயத்தில் பரிசுத்த ஆவியின் நிறைவினால் மறுரூபமானதை உணர்ந்து கொண்டிருக்கின்றீர்களா?
இல்லாவிட்டால் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்றது. முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். எபேசியர் ஐந்து எட்டின் இந்த எச்சரிப்பை உணர்ந்து நம்முடைய தேவனுக்கேற்ற கிரியைகளாகிய அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கென்று அவருடைய சித்தத்தின்படி மாத்திரம் நிறைவேற்றுவோம். அழைக்கப்பட்டவர்களுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கும் அனுப்பப்பட்டவர்களுக்கும் சேர்த்தே இந்த சுவிசேஷம் இப்பொழுது மத்தேயு ஐந்து பதினேழு பதினெட்டில் உள்ள கர்த்தருடைய கட்டளையின்படியே அறிவிக்கப்படுகின்றது. கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்டுக்கடவன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்டவர்களையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். இரண்டு பேதுரு மூன்று இரண்டில் எழுதப்பட்டபடி பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்காள சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதில் அறிவிக்கப்பட்டபடி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் ஒருபோதும் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா நாற்பத்தைந்து இருபத்தி நாலில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமுள்ள பிதாவாகிய மகிமையின் தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.